ரயில் போட மாட்ட அதே நேரத்தில் நம்முடைய நமக்கான பணத்தை கொடுக்கணும் கிட்டத்தட்ட நூறு நாலு நாலு மாசம் அஞ்சு மாசம் தமிழை வராம இருக்கல கிட்டத்தட்ட நமக்கான பணம் நாலாயிரத்தி முப்பத்தி நாலு கோடி ரூபாய் தமிழ்நாட்டிற்கு கொடுத்தாங்க இருந்து கொண்டிருக்கிறது இன்றைக்கு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் என்னுடைய துணை முதலமைச்சர் நேற்று கூட பேசும்போது என்ன சொன்னாரு உங்களை கொடுக்க வேண்டிய ஆயிரம் ரூபாய் நாங்கள் கொடுத்துக் கொண்டிருக்கின்றோம் இன்னும் பிடிச்சி யாருக்கெல்லாம் வராமல் இருக்கின்றதோ மிக விரைவாக அவர்களுக்கும் ஆயிரம் ரூபாய் கொடுக்கிறோம் சொல்றார் உங்களை அரவணைக்கக்கூடிய தமிழ்நாடு அரசு இருக்குது ஒட்டுமொத்தமாக தமிழ்நாட்டில் மட்டும் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட எழுபத்தி ஆறு லட்சம் குடும்பங்கள் இந்த நூறு நாள் வேலை திட்டத்தினால பயன்படுது எழுபத்தி ஆறு லட்சம் குடும்பங்கள் என்று சொன்னால் தொண்ணூத்தி ஒரு லட்சம் பெண்கள் அதிகப்படியாக இதை பயன்படுகிறார்கள் இந்த பணத்தை இன்னைக்கு நம்முடைய மோடி அரசு என்பது இன்னைக்கு கொடுக்காமல் வஞ்சிக்கின்ற செயலை நீங்களும் உணர வேண்டும் என்பதற்காகத்தான் ஏன்னா இந்த மக்கள் போகும்போது நம்முடைய தான் இந்த கொள்கையை சார்ந்திருக்கிற என்ன கேட்கறீங்க என்ன நாள் பணத்தை என்ன கொடுக்காம இருக்கிறீங்க மூணு மாசம் அஞ்சு மாசம் என்று சொல்லுகிறீர்கள் அது உண்மைதான் ஏன்னா உழைப்புக்கான ஊதியத்தை தான் கேக்குறீங்க சும்மா காலத்துக்கு நீங்க கேட்கல ஆனா அந்த பணத்தை நமக்கு வழங்க வேண்டிய பணத்தை ஒன்றிய அரசு வேண்டுமே நம்ம கொடுக்காமல் வஞ்சிக்கிறது என்பதை நீங்களும்

மோடி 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 என்பதில் சொந்தம் குழு நூறு நாலு வேலைக்கான பாஜக அரசு பிஜேபி அரசு பாஜக அரசே பிஜேபி அரசு சொல் நூறு நாள் சம்பள பணம் வருமான சொல் மாசம் ஆயிரம் கொடுக்கிறாரு மாசம் ஆயிரம் கொடுக்கிறாரு முதல்வர் ஸ்டாலின் எங்க சமூக குடும்ப ஒன்றிய பிரதமர் மோடி என்று உனக்கு மக்களை திரண்டாது உனக்கு மக்களை திரண்டாது எங்கள் பணத்தை நிறுத்தாது உனக்கு மக்களை இயக்காதே மக்களை ஏக்காது என வேட்டில் அடிக்காது எப்போ யாரும் ஏடியே எங்க சம்பளம் யப்பன் சொல் பஜன் சொல் மோடி அரசியல் மோடிக்கு ஏழை மக்களை துன்புறுத்தாதே கொடுத்து விடு கொடுத்து விடு கொடுத்து கொடுத்து மோடியே மோடியே எங்கள் ஊதியத்தை கொடுத்து இது பணக்கால முதலாளிக்கு மரம் தள்ளு வழியா கால முதலாளிக்கு மரம் தள்ளு வழியா உரிமொழியை நாம் அனைவரும் எடுத்துக்கொள்வோம் நான் சொல்றத திரும்ப சொல்லுங்க தமிழ்நாட்டின் நலன்களையும் எதிர்காலத்தையும் யாருக்காகவும் எதற்காகவும்